வணக்க மக்களே, நான் திரு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தலைவன் தலைவி அப்படிங்கிற இந்த படத்துக்கான விமர்சனம் தான். இயக்குனர் பாண்டியராஜ் அவர்களோட இயக்கத்தில் விஜய் சேதுபதி அவர்கள் கதை நாயகனாக நடித்து ஜூலை இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தான் வெளியானது இந்த படம். இந்த படத்தோட முன்னோட்டம் வெளியானப்பவே ரசிகர்களுக்கு வந்து ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஏன்னா அந்த முன்னோட்டமே ஒரு நகைச்சுவையாக ஒரு நல்ல பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருந்தது. அதே மாதிரி இந்த படம் இருக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருந்ததான்னா அது உண்மைதான் இருந்தது. அந்த எதிர்பார்ப்புகளை இந்த படம் திருப்தி படுத்துச்சா, இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை சுருக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவோம். ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் கதை இல்லைங்க. ஒரு சாதாரண சாமானியனோட ஒரு குடும்ப கதையாக எடுத்து கொண்டு போயிருக்காங்க. அதையே ஒரு நகைச்சுவையாகவும் அது கூட சேர்ந்து நல்ல கருத்துக்களோடும் நல்ல காட்சிகளோடும் ஒரு நெகிழ்ச்சியான பதிவாகவும் எடுத்து கொண்டு போயிருந்தாங்க. அப்படி கதை வந்து ஒரு பக்காவான கதையாக இருந்துச்சுங்க. அந்த பக்காவான கதைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பக்காவான திரைக்கதையும் அதுக்கேற்ற அந்த கதைக்களமும் நல்லாவே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு பரபரப்பான ஒரு குடும்ப சூழ்நிலையை மையமாக வச்சு கொண்டு போகிற கதை. அது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நேரடியாக பட்டு பட்டுன்னு சொல்லாமல் என்ன நடந்துச்சு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சொல்கிறாங்க. படம் ஒரு கோயிலில் ஆரம்பிக்குதுங்க, படம் முடியும் போதும் அதே கோயிலில் முடியுதுங்க. ஒரு பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி எடுத்து சொல்லும் போது ரொம்ப நல்லாவே இருந்தது. அதுவும் அந்த கதை நகர்வு இருக்குது பார்த்தீங்களா, சலிப்பு தட்டுற மாதிரியான காட்சிகள்லாம் எங்கேயுமே இல்லைங்க. நல்லா பரபரப்பாக கதை இருக்கும், நல்லா வேக வேகமாக கதை போய்கிட்டே இருக்கும். படம் போன நேரமும் தெரியாது, வந்த நேரமும் தெரியாது. அந்த மாதிரி படம் பக்காவாக இருந்துச்சுங்க. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த படம் நகைச்சுவை படமாக நல்ல படமாக இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அந்த சந்தேகத்தெல்லாம் அப்படி சுக்குநூறாக உடைக்கிற மாதிரி படம் ஆரம்பத்துலேருந்தே ஒரு நகைச்சுவை கலந்த மாதிரி ஒரு நல்ல உணர்வுகளை பார்க்குற நமக்கு கடத்துகிற மாதிரியான ஒரு படமாக இருந்ததுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இப்போ வர படங்களில் பெரும்பாலும் இந்த தமிழ் தலைப்புகள்லாம் நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் இந்த படத்தில் இந்த படத்தோட தலைப்பில் ஆரம்பித்து இந்த படத்தில் இருக்க கதாபாத்திரங்களோட பேர் வர எல்லாமே முக்கால்வாசி தமிழில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா ஆகாச வீரன்னு கதை நாயகனுக்கு ஒரு பேர், பேரரசி அப்படின்ட்டு கதை நாயகிக்கு பேர், பொட்டு சித்திரை அப்படின்ட்டு ஒரு நல்ல தமிழ் பேர்களாகவே பல கதாபாத்திரங்களுக்கு இருந்ததை நம்மளால் பார்க்க முடியும். படத்தில் யோகி பாபு அவர்கள் வந்து ஒரு நகைச்சுவை கதாபாத்திரமாக வராரு. ஆனால் படத்தில் அவர் மட்டும்தான் நகைச்சுவை பண்ணுறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் பண்ணுற நகைச்சுவைகள் பல இடங்கள்ல வேலை செஞ்சுருக்கு. இந்த கதை அமைப்பே ஒரு நகைச்சுவை கலந்த மாதிரி இருக்கிறதுனால நமக்கு மொத்த படமே ஒரு நகைச்சுவை கலந்த ஒரு மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். அதுக்காக படத்தோட கதையை கோட்டை விட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை, படத்தோட கதை என்ன சொல்லணுமோ என்ன தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி போயிட்டாங்க. கூடவே இந்த படத்துக்கான பாடல்கள் பின்னணி இசையெல்லாம் தரமாக அமைச்சிருந்தாங்க. எந்த இடத்துலையும் குறை சொல்கிற மாதிரிலாம் எந்த காட்சிகளும் இல்லை. படம் எப்படி பரபரப்பாக போகுதோ அதுக்கேற்ற மாதிரி அந்த காட்சிகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பின்னணி இசை கொடுத்துருக்காங்க. அப்படியே படத்தோட பாதி காட்சிகள் போக போக ஒரு சில பாடல்களும் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வலிமையாக தான் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக பின்னணி இசை எடுத்துக்கிட்டோம்னா நம்ம அந்த படத்தோட ஒன்றி போய் அந்த கதாபாத்திரங்களை வந்து நம்ம கூட இணைச்சு பார்க்குற அளவுக்கான ஒரு பின்னணி இசை தரமாக இருந்திருக்குங்க. அதுக்கப்புறமா அந்த ஒளிப்பதிவு பக்கம் வந்தோம்னா தரமாக இருந்துச்சுங்க.
ஏன்னா ஒரு கோயிலில் வந்து நடக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் இருக்கும். அங்கே வந்து பல பிரச்சனைகள் பல சண்டைகள் அப்படி போயிட்டு இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி அந்தந்த கோணங்களில் வச்சு நமக்கு என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாத மாதிரி நல்லா தெளிவாகவே ஒளிப்பதிவு அமைச்சிருந்தாங்க. அதுக்கு அடுத்ததாக வசனங்கள். வசனங்களும் இந்த படத்துக்கு பெரும் வலிமை கொடுத்துருக்கு. ஏன்னா ஒரு குடும்ப படம், இந்த படம் ஒரு குடும்ப படங்க, அதை சொல்லிக்கிறேன். ஒரு குடும்ப படம், அந்த குடும்ப படத்தில் நகைச்சுவையும் கலந்து சொல்கிறோம், அவங்களோட உணர்வுகளையும் கடத்துகிறோம் அப்படின்னா அது வந்து வெறும் நடிப்பை வச்சுமே நம்மளால் சொல்ல முடியாதுல்ல, வசனங்களும் அதுக்கு தேவை தான். அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்தில் தெளிவான வசனங்கள், சும்மா பேசணுமே அப்படின்ட்டு பேசிட்டு இல்லாமல் ஒரு தெளிவான வசனங்களையே கொடுத்துருக்காங்க. அதுக்குன்னு வெறும் கருத்தாவே சொல்லிக்கிட்டு இல்லாமல் நமக்கு வந்து அந்த காட்சிகள்லையும் அங்கே என்ன நடக்குது, என்ன பிரச்சனை நடக்குது, எதனால பிரச்சனை நடக்குது அப்படிங்கிறத கடத்தியிருக்காங்க. இது வந்து இப்போ பல குடும்ப ரசிகர்களுக்கு போய் சென்றடையும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாகவே தெரியுதுங்க படம் பார்க்கும்போது. ஏனுங்க இப்போ படம் மொத்தத்தில் எப்படி இருக்குது, தரமாக இருக்கா, நல்லா இருக்கா, பார்க்கலாமா வேணாமா அந்த மாதிரி கேட்டிங்கன்னா படம் ஒரு நல்ல தரமான படங்க, ஒரு நல்ல குடும்ப படம், கூடவே ஒரு நல்ல நகைச்சுவை படமாகவும் இருக்குது. இந்த படத்துக்கு என்னோட மதிப்பெண் பத்துக்கு எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா எட்டுலேருந்து ஒன்பது கொடுக்கலாம், ஒரு எட்டு புள்ளி அஞ்சு கொடுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்தளவுக்கு படம் ஒரு தரமான படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படமாகவும் இருக்குது. முக்கியமான கருத்துக்கள்லாம் டக்கு டக்குன்னு சொல்லலாம், அவங்க நம்மளே பார்த்து புரிஞ்சுக்கிற மாதிரியான திரைக்கதையும் கதையும் அப்படியே அமைஞ்சு வருது. அவங்க வசனங்களையும் சில கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தரமாக நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தரமான படமாக அமைஞ்சிருக்குங்க. அவ்வளோதாங்க, கிட்டத்தட்ட நான் எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் படம் பார்க்கல அப்படின்னா தாராளமாக போய் பார்க்கலாம். படம் பார்க்குற மாதிரி ஒரு நல்ல படமாக தான் இருக்குது. உங்கள் நேரத்தை வந்து வீணடிக்காது அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. படம் பார்க்காதவங்க போய் பாருங்கள். படம் பார்த்தவங்க உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கருத்துப்பட்டியில் சொல்லுங்கள், மறந்துடாதீங்க. நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.